ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் 2 முட்டை இருந்தாலே போதும். சமைக்க நேரம் இல்லாதப்ப, சிம்பிளாக ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப, ஸ்நாக்ஸ்க்கு சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். சிம்பிளாக குயிக்காக செஞ்சிட முடியும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட சின்ன பேக்கெட் மேகி நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு பேக்கெட் வந்து நம்ம பிரித்து விட்டு சேர்த்துக்கலாம். உடச்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க, அல்லது இந்த மாதிரி முழுசாக கூட சேர்த்துக்கோங்க. அது கூட வரக்கூடிய மசாலாவையும் கட் பண்ணிட்டு இது கூடவே நாம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வேற எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்ல. வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி சேர்க்க தேவையில்ல. இதை மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பாயில் ஆகி நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபியா இருக்கும். குறிப்பா இது கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா உங்க வீட்டு செல்ல குழந்தைங்களுக்கு இதை நீங்க செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. நூடுல்ஸும் நல்லா சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து இன்னொரு பவுலுக்கு மாத்திக்கலாம். மேகி நூடுல்ஸ் பெரும்பாலும் குழந்தைங்க தான் விரும்பி சாப்பிடுவாங்க. மேகி நூடுல்ஸ் வாங்கினா ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லாம பெரியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட நாம 2 முட்டை சேர்த்துக்கலாம். நாம எடுத்திருக்க சின்ன பாக்கெட் நூடுல்ஸ்க்கு 2 முட்டை போதும். இதுவே நீங்க பெரிய பாக்கெட் நூடுல்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கோங்க. இது 2 பேர் 3 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லா இருக்கும். பசிக்கும் போது சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது கூட நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை இருக்கு இல்லையா, அதுக்காக மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்கணும். ஏன்னா நம்ம நூடுல்ஸ்ல ஏற்கனவே மசாலா சேர்த்துக்கனால அதுக்கு தேவையான உப்பு அதுலயே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா முட்டை வந்து அடிக்கிற மாதிரி நல்லா அடிச்சு கலக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த நூடுல்ஸ் ஆம்லெட் கலவை இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஸ்பூன் வச்சுட்டு ஃப்ளாட்டன் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போதான் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வேகும். இப்போ வந்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா சிம்லேயே குக் பண்ணிக்கலாம். ஹையில் வச்சு குக் பண்ணிங்கன்னா அடியில் மட்டும் கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போடும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. தேவைப்பட்டா அடிஷ்னலாக ஒரு தோசை கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இது ஒரு நிமிஷம் போல சிம்மில் வச்சு குக் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். சில பேருக்கு ஹாஃப் பாயிலாக இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க ஒன் சைடு மட்டும் குக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. சில பேருக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி டபுள் சைடாக குக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பீஸா கட்டரோ அல்லது கத்தியோ வச்சு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்நாக்காக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 4 பேர் சாப்பிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது டின்னராவோ சாப்பிடும்போது 2 பேர் சாப்பிடலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், பசி எடுக்காது.
அறக்க பறக்க ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ்னு கிளம்பும் பொழுது சுத்தமாக டைமே இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் சாப்பிடாம போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குயிக்காக செஞ்சு சாப்பிட்டுட்டு ஓடியே போயிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாரும் கேட்குறப்ப சட்டுன்னு உடனே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.